மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு.மு.க.ஸ்டாலின் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக சட்டமன்ற அறிவிப்பின்படி 70 வயது கடந்த மூத்த தம்பதியினரை கௌரவிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வயது மூத்த தம்பதியினரை திருக்கோவில்களில் கௌரவிக்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் 70 வயதை கடந்த 75 மூத்த தம்பதியினர் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு வேட்டி சேலை மற்றும் தாம்பூலம் தட்டுடன் வழங்கி அவர்களுக்கு மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி அவர்கள் சிறப்பு செய்து 75 தம்பதியினருக்கும் ரூபாய் 1000 பரிசுத் தொகையும் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு தனலிங்கம், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் திருமதி விஜயா, சோளிங்கர் நகரமன்ற தலைவர் திருமதி தமிழ்ச்செல்வி அசோகன், உதவி ஆணையர் திரு ராஜா, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் திருமதி பூர்ணிமா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கொஞ்சம் பின்னாடி வேணாம்.